சூப்பரான எள்ளு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ஒரு வடை சட்டியில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கினா தான் நல்லா சட்னி வந்து நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ வந்து இதை ஒரு வேறு ஒரு பிளேட்டில் நம்ம வச்சிடலாம். அதே வடை சட்டியில் ஒரே ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக வெட்டி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதை வந்து சும்மா ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. இதுக்கு கூடவே மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது கூடவே உப்பு. இது வந்து தக்காளி சாஃப்டாக வர வரைக்கும் ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு வெள்ளை பூண்டு, இதுக்கு கூடவே ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சாஃப்டாக நல்லா தக்காளி வந்து சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ நல்லா இதை ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம எள்ளையும் சீரகத்தையும் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சப்பா idly தோசைக்கு நல்லா இருக்குங்க. பணியாரத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நல்லா மணமாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து கடுகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம சட்னியில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான எள்ளு சட்னி ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.